இப்ப கிறிஸ்மஸ் வர்றதுனால இந்த மாதிரி ஸ்டாரு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கிறிஸ்மஸ் கேப்பு, ட்ரெஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கும்.
ஓகே
இருபத்தஞ்சு ரூபாயில இருந்து நாற்பது ரூபாய் வரைக்கும் வரும். ஒரு எயிட்டி ருபீஸ்ல இருந்துமே டிசைன்ஸ் கிடைக்குது உங்களுக்கு. இதெல்லாம் கம்மியா ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ்ல இருந்து ஸ்டார்டிங் ஆகுது. ஒரு த்ரீ ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்குங்க. இது எல்லாமே எல்லா ரேட்டுமே வருது. நூறு பீஸ் இரநூறு பீஸ் வரும்போது ஒரு கம்மியான பட்ஜெட்லயே ஒரு அறுபது ரூபா ரேட்டுக்கே அவங்களுக்கு நாங்க நிறைய பண்ணி தருவோம். இந்த தாமரை தோரணம் தான் ரொம்ப ட்ரெண்டு.
ஓகே வணக்கம் மேடம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கங்க. வணக்கம். ஆ நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
ஓகே, நம்ம அபிராமி ஸ்டோர் Erode ல எக்ஸாக்டா எங்க லொகேட் ஆயிருக்கு?
எங்க அபிராமி ஸ்டோர் வந்து மணிக்கூண்ட்ல இருக்குங்க. மணிக்கூண்ட்ல இருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் உங்களுக்கு.
நம்ம கிட்ட நம்ம டெக்கரேஷன் ஷாப்ல என்ன மாதிரியான ஐட்டம்ஸ்ல வச்சிருக்கீங்க?
டெக்கரேஷன் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ட்ரெண்டுக்கு மாறிட்டே இருக்கும். யார் ரொம்ப அதிகமா பீக்கா எந்த மாதிரி பொருள் வந்து மக்கள் விரும்புறாங்களோ அந்த மாதிரி பொருள் தான் அதிகமா நாங்க சேல் பண்ணிட்டே இருக்கோம்.
நம்ம கிட்ட என்ன மாதிரியான பொருள்லாம் இருக்குங்க?
தோரணம், மாலை, ஃபுல்லா வீட்டுல டிசைன் பண்றவங்க எல்லாத்துக்குமே டிசைன்ஸ் எல்லாமே இருக்கு. இப்ப ரெகுலராகவே ரீட்டைலா அதிகமா சேல்ஸ் ஆகுறது இந்த ஃபிளவர் பொக்கே, ஆபீஸ்க்கு தேவையான பொருட்கள் இதெல்லாமே தேவையா இருக்கும். யாரோ ஒருத்தர் எங்கேயாவது ஒரு ஃபங்க்ஷன் நடத்திட்டே தான் இருப்பாங்க. அது கொஞ்சம் ஈஸியான பட்ஜெட்ல பண்றதுக்காக என்ன எங்களுடைய கடையை செலக்ட் பண்ணிட்டு அவங்க வந்து வாங்குறாங்க. நிறைய கஸ்டமர்ஸ் வந்து வாங்குறாங்க.
ஓகே
ஆனா நாங்க கொரியர் எதுவும் அனுப்புறது இல்ல. நீங்க வந்து நேர் நேரடியா வந்து பார்த்து பொருள் வாங்குறவங்களுக்கு மட்டுமே தான் இருக்கு உங்களுக்கு. இப்ப கிறிஸ்மஸ் வர்றதுனால இந்த மாதிரி ஸ்டாரு, கிறிஸ்மஸ்க்கு தேவையான மெட்டீரியல் எல்லாமே இது பண்ணுவோம்.
ஓகே ஓ, இது நார்மலா இருக்கு, இந்த மாதிரி லைட்டிங்லயும் இருக்குங்களா உங்ககிட்ட?
ம் லைட்டிங்லயும் இருக்குங்க. பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கிறிஸ்மஸ் கேப்பு, ட்ரெஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கும்.
ஓகே
ஏதாவது ஸ்கூல் பசங்களுக்கெல்லாம் எல்லாம் தேவையா இருந்தா நீங்க வந்து வாங்கிக்கலாம். அதே மாதிரி இந்த மாதிரி கிறிஸ்மஸ் கிறிஸ்மஸ் கொட்டுற டிசைன்ஸ்க்கான ஸ்டிக்கர் எல்லாமே நம்ம கடையில வருது. இது மாதிரி நிறைய டிசைன்ஸ் இருக்கு, நிறைய ஸ்டிக்கர் இருக்குங்க உங்களுக்கு.
ஓகே
ஒவ்வொருமே எல்லா பட்ஜெட்லயுமே இருக்கு உங்களுக்கு. ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் யூனிக்கான டிசைன்ஸ் எல்லாமே நல்லா இருக்கும். இது வந்து ஆர்டிபிஷியல் ஃப்ரூட்ஸுங்க. இது நிறைய பழக்கடை வச்சிருக்கிறவங்க எல்லாம் டிஸ்பிளே தெரியறதுக்காக வச்சிருப்பாங்க.
ஓகே
ஒரிஜினல் மாதிரியாவே இருக்கு டிசைன்ஸ் ஃபுல்லாவே. இதுல நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. மூவ் ஆயிட்டே இருக்கும்.
இதுலயே வந்து பாத்தீங்கன்னா மிளகா மாதிரி இருக்கு இல்லைங்களா?
மிளகா மாதிரி இருக்கிறது வந்து கடை திருஷ்டிக்கு, கண் திருஷ்டிக்காக வீட்லயும் மாட்டுவாங்க. இல்ல கடை வச்சிருக்கிறவங்க இந்த மாதிரி மாட்டிக்குவாங்க. இந்த மாதிரி பாருங்க, நல்ல ஒரிஜினலாவே இருக்கும் இது எல்லாமே.
ஓகே, இதெல்லாம் பார்க்கவே டிஃப்ரெண்டா இருக்குங்க எல்லாமே.
ஆமாங்க, எங்க கடையில இருக்கிற பொருட்கள் எல்லாமே ரொம்ப யூனிக்காவே தான் செலக்ட் பண்ணி தான் சேல் பண்ணிட்டு இருக்கோம். பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்டிபிஷியல் பொக்கேங்க. இது உங்களுக்கு ஃபங்க்ஷன் வைக்கிறவங்க எல்லாருமே இது நிறைய எடுப்பாங்க. ஆர்டிபிஷியல்ல டெக்கரேட்டர் நிறைய செலக்ட் பண்ணுவாங்க. இப்ப டெக்கரேட்டரே இல்லாம நிறைய பேர் எல்லா சேனல்ல பார்த்து டிசைன்ஸ் எல்லாம் பண்றவங்களே வந்து கல்யாண பொண்ணே வந்து டிசைன்ஸ் எல்லாம் நிறைய வாங்கிக்கிறாங்க. அதாவது ஒரு கம்மியான பட்ஜெட்ல வீட்லயே இருந்து டிசைன்ஸ் பண்றவங்க எல்லாருமே இதை வாங்கி டிசைன்ஸ் பண்ணிக்கிறாங்க.
ஓகே, ஓ, இதெல்லாம் பேக் டிராப்ல யூஸ் பண்ணிக்கலாம்ல.
ஆஹ் பேக் ட்ராப் யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு ஃபங்க்ஷன் இதுக்கு எல்லாமே. இது வந்து ஒரு பேம்பு ஸ்டாண்டுங்க. ஸ்டாண்ட் வந்து நீங்க இந்த சைடு அந்த சைடு வீட்டுல மாட்டிட்டு அங்கங்க ஃபிளார்ஸ் வச்சுக்கலாம். இது நிறைய ஆபீஸ்ல கூட நிறைய வாங்கிக்குவாங்க.
ஓ, ஃப்ளவர்ஸ் வச்சுக்கலாம்.
இந்த மாதிரி ஃபிளார்ஸ் ஃபிட் பண்ணி உங்களுக்கு நிறைய வாங்கிட்டே இருப்பாங்க.
ஓகே,
அதாவது ஆபீஸ்க்கு, வீட்டுக்கு எல்லாமே டெக்கரேட்டிவா வைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும்.
ஓ, இது சூப்பரா இருக்கே பாக்குறதுக்கு.
ம் ரொம்பவே நல்லா இருக்கும். ஒவ்வொரு கலெக்ஷனும் உங்களுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வீட்டுக்கு எந்த கலர் மேட்சோ அது மாதிரி ஃபிளார்ஸ் வாங்கி நீங்க வச்சுக்கலாம். இதெல்லாமே இது நல் ஆஹ் தோரணங்க.
பாக்குறதுக்கு சூப்பரா இருக்குது. தோரணயமுங்களா?
இது எல்லாமே நல்ல ஒரிஜினலா இருக்கும்.
ஆமா.
நிறைய வேலைப்பாடு. இது ரொம்ப லாங்ல இருந்து வருது எங்க கடைக்கு.
ஓகே.
இது மாதிரி டிசைன்ஸ். இது யூஸ்வலா இந்த மாதிரி டிசைன்ஸ் மட்டும் தான் எல்லா கடையிலுமே கிடைக்கும். இதெல்லாம் பிளாஸ்டிக் தோரணம்.
ஆமாங்க.
இதுவும் ஒரு கம்மியான பட்ஜெட்ல கிடைக்கும். இது கொஞ்சம் உங்களுக்கு கிளாத்துங்கிறனால இதுல வேலைப்பாடாதீங்கனால கொஞ்சம் காஸ்ட்லியா வரும். இந்த தாமரை தோரணம் தான் ரொம்ப ட்ரெண்டு.
ஓகே ஓகே
நிறைய கல்யாண வீட்டுக்கு இல்ல கல்யாணம் வைக்கிறவங்க எல்லாருமே இதை வாங்கி போட்டுக்குவாங்க. இந்த மாதிரி டிசைன்ஸ் ரொம்ப வேலைப்பாடோடவே கிடைக்கும் உங்களுக்கு. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆர்டிபிஷியல் வந்து ஹேங்கிங் ஃபிளார்.
ஓகே
உங்களுக்கு வீட்டுல வந்து செடி வளர்த்தவே முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க இதெல்லாமே வாங்கி வச்சுக்குவாங்க. போ பால்கனியில உங்களுக்கு ஆபீஸ்லயே முன்னாடி இது ஹேங் பண்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும்.
ஓகே. இதெல்லாம் பாக்குறதுக்கு ஒரிஜினல் ஃப்ளவர் மாதிரியே இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க, இதெல்லாமே உங்களுக்கு இன்டோர் பிளான் மாதிரியாவே இருக்கும். நீங்க சமையல் ரூம்ல ஃப்ரிட்ஜ் மேல செடி வளர்த்த முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே எங்களுக்கு ஆர்டிபிஷியல் ஃபிளவர் இந்த மாதிரி வச்சுக்கலாம்.
ஓகே.
பாத்தீங்கன்னா ஒரிஜினல் லுக்காவே இருக்கும், எல்லாமே நல்லா இருக்கும்.
ஆமாங்க.
இல்ல நல்ல ஒர்த்தபிள், நல்ல வேலைப்பாடோட இருக்கலாம். வாஷ் பண்ணி ஈஸியா க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப நாள் வரும் உங்களுக்கு.
ஓகே.
கலர் எல்லாம் ஆஹ் எதுவுமே ஆகாது, எதுவுமே ஆகாது.
ஓ, டஸ்ட் பட்டாலே இது ஆகாது இல்லைங்களா?
நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். அடிக்கடி வாஷ் பண்ணி எல்லாம்.
இதெல்லாம் என்ன ரேட் வருதுங்க?
இதெல்லாம் கம்மியா ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ்ல இருந்து ஸ்டார்டிங் ஆகுது. ஒரு த்ரீ ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்குங்க. இது எல்லாமே எல்லா ரேட்டுமே வருது உங்களுக்கு.
அது
பாத்தீங்கன்னா இது ஃபைபர். உங்களுக்கு ரோட்ல விற்கிறவங்க எல்லாருமே கம்மியான குவாலிட்டியா இருக்கும்.
ஆமாங்க.
அதுக்கு இதுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். இது வந்து குவாலிட்டியா இருக்கும். ஆனா ஹண்ட்ரட் ருபீஸ் தான் ஸ்டார்டிங் ரேட். இது நிறைய வெரைட்டி. இந்த தோரணம் பார்த்து பீட்ஸ்லயே வந்திருக்கும். நீங்க ஆர்ச் ஆர்ச்ல எல்லாம் டிசைன்ஸ் பண்றவங்க எல்லாருமே இதை ரொம்ப விரும்பி வாங்குறாங்க. இது நல்ல குவாலிட்டியா இருக்கும். எல்லா டிசைன்ஸுமே நல்லா இருக்கும். நார்மலான தோரணம் இது ஒரு கம்மியான பட்ஜெட்ல இருந்து உங்களுக்கு கிடைக்குது. இது வந்து நிறைய கோவில்ல டிசைன்ஸ் பண்றவங்க எல்லாருமே நிறைய நிறைய எடுத்துட்டு போவாங்க.
ஆமாங்க. ஓகே
இல்லைன்னா வீட்லயே டிசைன்ஸ் பண்றவங்க எல்லாருமே இதை நிறைய எடுத்துக்குவாங்க. இந்த தாமரை தோரணத்தை பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து சென்டர் மாட்டுற மாதிரியே வரும்.
ஓகே. ஓ, வீட்டு நிலவுல மாட்டுறது.
ஆஹ் வீட்டுல நிலவுல நிலவுல சென்டர்ல மாட்டிக்கலாம். இது வந்து சைட்ல மாட்டிக்கலாம். ரெண்டுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோவில் மாதிரியாவே அழகா இருக்கும்.
ஓகே.
இது வந்து ஆனா மூன்று அடிக்கு தான் வரும். உங்களுக்கு ரொம்ப லென்த்தா இருக்கிறவங்க ரெண்டு பீஸ் வாங்கி ஜாயின் பண்ணி வச்சுட்டீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். இது எல்லாமே நல்லா ஆஹ் ஜாயின் பண்ணிட்டு அப்படியே வச்சுக்கலாம்.
ஓ, இதுலயே நம்ம ஜாயிண்ட் பண்ணிக்கலாம் இல்லைங்களா?
இதுக்கு இந்த தோரணம் வந்து ஹைட் வைஸா இருக்கு. நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. அதாவது ரொம்ப சின்ன சைஸ் வேணும்னாலும் வாங்கிக்கலாம்.
ஓகே
இல்ல உங்களுக்கு பூஜா ரூம்ல வந்து சின்னதான ஒரு டிசைன்ஸ் வேணும்னாலும் இந்த மாதிரி ஹைட்லயும் வாங்கிக்கலாம்.
ஓகே
ரொம்ப ஹைட்டான ஃபிகரும் இருக்கு இதுல. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஆர்டிபிஷியல் ஃபிளவர். இது நிறைய டிசைன்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஸ்டாண்ட் இருக்கு. இந்த மாதிரி ஸ்டாண்ட்ல வச்சு நீங்க அழகா டேபிள் மேலையும் வச்சுக்கலாம். இல்ல நீங்க யாராவது ஒரு விஐபிக்கு நீங்க குடுக்கலாம் குடுக்குற மாதிரி இருந்ததுன்னா இந்த மாதிரி ஆர்டிபிஷியல் ஃபிளவர்ஸ் கூட நீங்க செலக்ட் பண்ணி இந்த மாதிரி ஒரு பொக்கே போட்டு நாங்களே உங்களுக்கு செஞ்சு தருவோம்.
ஓகே
நிறைய ஆர்டர் எல்லாம் வரும். ஆபீஸ்க்கெல்லாம் குடுக்குற மாதிரி இத்தனை பீசஸ் வேணும் அத்தனை பீசஸ் வேணும்னு ஆர்டர் வரும். அவங்களுக்கு எல்லாமே நம்ம பொக்கே ரெடி பண்ணி தருவோம்.
ஓகே. இப்போ பொக்கேலாம் இப்போ நீங்க என்ன ரேட்ல இருந்து பண்ணிட்டு இருக்கீங்க?
அதுவும் அப்படிதாங்க, ஹண்ட்ரட் ருபீஸ்ல இருந்து இருக்கு. ஆனா பெரிய ஆபீஸ்னா ஒரு தௌசண்ட் ருபீஸ் கூட உங்களுக்கு பொக்கே வாங்குவாங்க. நிறைய கலெக்ஷன் வச்சு நிறைய கலர்ஃபுல்லா வேணும்னு சொல்லி நிறைய ஆர்டர் வரும். நூறு பீஸ் இரநூறு பீஸ் வரும்போது ஒரு கம்மியான பட்ஜெட்லயே ஒரு அறுபது ரூபா ரேட்டுக்கே அவங்களுக்கு நாங்க நிறைய பண்ணி தருவோம்.
ஓகே. இப்போ ஆன்லைன்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பொக்கே மாடல்லாம் இருக்கும்.
ம்
இப்போ அதே மாதிரி கேட்டாலும் நீங்க பண்ணி கொடுத்துருவீங்களா?
அதே மாதிரியே பண்ணி கொடுப்போம் உங்களுக்கு. அதே மாதிரியே இந்த சேனல் பார்த்துட்டு யூடியூப் சேனல் பார்த்துட்டு ஃபாரின்ல இருக்கிறவங்க எல்லாமே அங்கிருந்து ஃபோன் பண்ணி கேட்டு ஆர்டர் நிறைய வாங்கிட்டு போவாங்க. அவங்க பேரண்ட் எல்லாம் இங்க Erode ல இருக்கிறவங்களா இருப்பாங்க, இல்ல வேற ஊர்ல தமிழ்நாட்டுல இருக்கிறவங்களா இருப்பாங்க. அவங்க வந்து வாங்கி கூட அவங்கள அனுப்பி அனுப்பி வைக்கிறாங்க. இந்த ஃபிளவர்ஸ் பாத்தீங்கன்னா ஒரிஜினல் ஃபிளவராவே இருக்கும் உங்களுக்கு பார்த்தா. அதனால ஆஹ் அப்படியே இருக்கு.
ஆமா, இதுல எல்லாமே அப்படியே தான் இருக்குதா?
இது நிறைய கலர்ஸ் இருக்கு உங்களுக்கு, நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. உங்களுக்கு சின்ன ஒரு பிளேஸ்ல கூட நீங்க அழகா டிசைன்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா இதெல்லாம் கிறிஸ்மஸ் தாத்தா ட்ரெஸ் நிறைய ஸ்கூல்ல எல்லாம் வாங்கிட்டு வர சொல்லுவாங்க.
ஆமாங்க.
அவங்க எல்லாமே இருக்கும். இது ஒரு செட்டாவே கிடைக்கும். மேல டாப்பு
ஓ, இந்த மாதிரி அவங்க ஃபுல்லா ஃபுல்லா கிறிஸ்மஸ் தாத்தா மாதிரியே மாறிடலாம்.
ஃபுல்லா டிசைன்ஸ் பண்ணிக்கிறாங்க. தாத்தா மாதிரியவே மாறிடலாம். இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் ஃபுல்லாவே சைசஸ் ஏத்த மாதிரியவே எல்லாமே இருக்கு உங்களுக்கு.
ஓ, எல்லாம் சைஸஸ் ஏத்த மாதிரி எல்லாமே வச்சிருக்கு. போலாம்.
இதெல்லாம் பார்த்தாங்கன்னா ஆர்டிபிஷியல் ஃபிளவர் தலைக்கு வைக்கிற பூ நிறைய பேர் வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க.
ஓ ஆமா, இப்ப பூ விற்கிற விலைக்கெல்லாம் டெய்லி வாங்க முடியாது இல்லைங்களா?
ஆமா, டெய்லியுமே வாங்க முடியாது, ஒரிஜினலாவே இருக்கும். டெய்லி யூஸ்க்கு மல்லிகைப்பூ கனகாம்பரம் மாதிரியவே நிறைய டிசைன்ஸ் இருக்கு.
ஓ, இதுல நிறைய கலர்ஸ் இருக்கும் போலங்களே.
ஆமாங்க, இதெல்லாமே நிறைய கலர்ஸ் இருக்கு. இப்ப எல்லாமே ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா அவங்க அவங்களுக்கு நல்லா நிறைய எடுத்துக்கு எடுத்துட்டு போவாங்க.
ஆ ஓகே, இதெல்லாம் என்ன ரேட் வருதுங்க?
இதெல்லாம் கம்மியா தான் வரும். ஒரு இருபத்தஞ்சு ரூபாயில இருந்து நாற்பது ரூபா வரைக்கும் வரும்.
வரும்.
அதாவது நெருக்கமா இருக்கிறது ஒரு ரேட்டு, கொஞ்சம் தள்ளி தள்ளி இருக்கிறது ஒரு மாதிரி ரேட்டா வரும்.
ஓகே.
இப்போ இந்த வள்ளி கும்மின்னு ஒரு டான்ஸ் ரொம்ப ஃபேமஸா இருக்குல்லங்க, அந்த கும்மி டான்ஸ் இருக்கிறவங்க எல்லாமே மொத்தமாவே வந்து எடுத்துட்டு போவாங்க.
ஆமா ஆமாங்க.
ஏன்னா எங்களுக்கு ஒரு ஆயிரம் பீஸ் ஒரே நாள்ல சேல் ஆயிரும்.
ஓகே.
அந்த மாதிரி கூட நிறைய இந்த கும்மி டான்ஸ் ஃபேமஸ் ஆக ஆக தான் இந்த பூவெல்லாம் நிறைய சேல் ஆயிடும். ஆனா வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி போடும் போது என்ன ஆகும்னா நல்ல ஒரிஜினல் ஃபிளார்ஸ் மாதிரியே இருக்கும்.
ஆமா.
இதெல்லாம் பார்த்தேன்
இப்ப இங்க இருக்க மாலையெல்லாம் பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு.
ஆஹ் பாத்தீங்கன்னாலே இங்க பாருங்க, இதெல்லாம் சாமி போட்டோக்கு யூஸ் பண்றதுதான்.
இதெல்லாம் எது எதுக்கு யூஸ் பண்றதுங்க?
நிறைய வாங்குவாங்க. இப்ப பிளாஸ்டிக் வந்து அதிகமா மாலை போடக்கூடாதுன்னு இப்ப வந்து கிளாத்லயே வர ஆரம்பிச்சிருச்சு. இது பாத்தீங்கன்னா நல்ல ஒரிஜினலாவே இருக்கும்.
ஓகே.
நல்ல வெரைட்டிஸ் ஒரிஜினல் மாலை மாதிரியாவே இருக்கும்.
ஓ, இது மாலை ஒரிஜினல் மாதிரியே இருக்குல்ல.
உங்களுக்கு ஆபீஸ் ரூமுக்கு இல்ல ஹோட்டல்ஸ்க்கு இந்த மாதிரி வீட்டுல டிசைன்ஸ் பண்றவங்க எல்லாருமே இந்த மாதிரி சாமி போட்டோக்கு இந்த மாதிரி ஒரு எயிட்டி ருபீஸ்ல இருந்துமே டிசைன்ஸ் கிடைக்குது உங்களுக்கு.
ஓகே
சின்ன சைஸ்க்கு தகுந்த மாதிரி ரேட் உங்களுக்கு கிடைக்குது. இது நிறைய எல்லா கலர், ஒவ்வொரு கலரும் பாத்தீங்கன்னு வச்சுங்களேன் தனித்தனியா லுக்கா இருக்கும். ஒவ்வொரு கலரும் ஒன்னை விட அட்ராக்டிவா இருக்கும். அதனால உங்களுக்கு ஒரு அடி ஒன்றரை அடி ரெண்டு டிசைன்ஸ் தான் வரும்.
ஓகே
மூணு அடி நாலு அடி வேணாலும் நாங்க அதைவே ஜாயின் பண்ணி உங்களுக்கு செஞ்சு தந்துருவோம். உங்களுக்கு அந்த மாதிரி போட்டோஸ்க்கு வேணாலும் இந்த மாதிரி செஞ்சு. Erode ல பாத்தீங்கன்னா இந்த மாலை வந்து இவ்வளவு கலர்ஃபுல்லா இவ்வளவு டிசைன்ஸ் வந்து எங்கேயுமே உங்களுக்கு கிடைக்காது. நீங்க எப்ப வந்தாலும் இந்த மாதிரி கலெக்ஷன் நீங்க பார்த்து எடுக்கலாம். இது சீசனுக்காக சேல் பண்றது இல்ல, இது ரெகுலராவே உங்களுக்கு மாலை வந்து இந்த மாதிரி நிறைய வெரைட்டியோட கலெக்ட் கலெக்ஷன் பார்த்து நீங்க எடுக்கலாம். மாலையெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். நான் கூட என் சாமி படத்துக்கு இந்த மாலை தான் போட்டிருக்கேன்.
ஓகே.
பாத்தீங்கன்னா நல்லா அமைப்பா இருக்கும், நிறைஞ்சு தெரியும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா.
இவ்வளவு நேரம் வந்து பாத்தீங்கன்னா எங்க சப்ஸ்கிரைபருக்காக இவ்வளவு டீட்டெயிலா சொல்லியிருந்தீங்க. நன்றி மேடம்.
ரொம்பவே நன்றி.